வணக்கம். கேப்டன் இன்னையோட நம்மளை விட்டு போய் பத்து நாள் ஆகுது. ஆனால் இன்னமும் சமூக ஊடகங்களில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், யூடியூப்னு எங்கே திரும்பினாலும் வடிவேலை திட்டுறதுக்குன்னு ஒரு பெரும் கோபத்தோட நிறைய பேரை பார்க்க முடியுது. கேப்டன் அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்வுக்கு திட்ட வேண்டியது வடிவேலையா அல்ல வேற யாரை அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன், அந்த கதையோடு ஆரம்பித்தாதான் உங்களுக்கு புரியும். இந்திரா காந்தி எப்படா செத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சீக்கியர்கள் கொண்டுட்டாங்கப்பா அப்படிம்பானுங்க. சரி, ராஜீவ்காந்தி யார் எப்படா செத்தாங்கன்னு கேட்டால் ஈழத்தமிழர்கள் கொண்டுட்டானுங்க அப்படிம்பானுங்க. இதே போயிட்டு காந்தி எப்படா செத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒருபோதும் பார்ப்பனர்கள் கொண்டானுங்கன்னு சொல்ல மாட்டானுங்க, கோட்சே தான் கொண்டான்னு சொல்லிட்டு ஒரு தனி மனித அடையாளமாக பண்ணுவாங்க. அதுக்கான சான்றுகளை நான் இந்த வீடியோவோட இணைச்சி உங்களுக்கு நான் ஒளிபரப்புறேன், நீங்கள் பாருங்கள். திட்டுனது திமுக, ஆனால் பழி வடிவேல் மேலே. நீங்கள் உண்மையாக கேப்டன் மேலே பாசம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கோபம் வர வேண்டியது திமுக மேலேயா அதிமுக மேலேயா? தேமுதிகங்கிற விஜயகாந்த் உருவாக்குன அந்த கட்சியை அழிச்சு குட்டிசாராக்குனது யாரு? விஜயகாந்துக்கு துரோகம் பண்ணவர்கள் யாராரு? திமுக என்ன செஞ்சிச்சு? விஜயகாந்த் அவர்கள் கட்சியை திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு ஜெயலலிதா பண்ண சதிகள் என்னென்ன? விஜயகாந்தை ஒரு கோபக்காரனாகவும் கோமாளியாகவும் சித்தரித்து இந்த ஊடகங்கள் பண்ண அயோக்கியத்தனங்கள் என்னென்ன? இதை பற்றி தெளிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஆசை ஸ்டுடியோ, நான் உங்கள் ஆசை. இது திருவாரூரில் நடந்த பொதுக்கூட்டம், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல். இந்த மேடையில் தான் வடிவேல் அவர்களை வைத்து கேப்டன் அவர்களை ஒருமையில் பேச வைத்தும் குடிகாரராக சித்தரித்தும் கலைஞர் எழுதிய திரைக்கதை வசனத்தை நடித்து காட்டி சென்றிருப்பார் மேடையில் வடிவேல் அவர்கள். இது முழுக்க முழுக்க திமுக செய்தது. வடிவேலு என்பது அதில் ஒரு நடிகர் மட்டுமே. இந்த மேடையில் கலைஞர் கருணாநிதி இருக்கிறார், அவர் மகள் கனிமொழி இருக்கிறார், அழகிரி இருக்கிறார், ஸ்டாலின் இருக்கிறார், அவர்கள் கட்சியின் உறுப்பினர் அனைவரும் இருக்கிறார்கள், திருமாவளவன் இருக்கிறார், ராமதாஸ் இருக்கிறார். இவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் கேப்டன் எவர்கள் நல்லவர் என்று. ஆனால் தெரிந்தும் வடிவேலு என்ற ஒரு கோமாளியை பேசவிட்டு இவர்கள் ரசிக்கிறார்கள் என்றால் இவர்கள் புத்தி எவ்வளவு கீழ்த்தரமானது. ஜெயலலிதா எப்படி திட்டமிட்டு இந்த கட்சியை அழித்தாரோ அதே போல் சன் டிவியும் இந்த தேம் தேமுதிகவை அழிப்பதற்கு, விஜயகாந்தை வீழ்த்துவதற்கு விஜயகாந்த் அவர்களை ஒரு கோமாளியாகவும் குடிகாரனாகவும் திரும்ப திரும்ப சித்தரித்தது. விஜயகாந்த் அவர்களின் இந்த நிலைக்கு முதல் காரணம் திமுக, இரண்டாவது காரணம் அதிமுக, மூன்றாவது காரணம் சன் டிவி. இவர்கள் மூன்று பேரும் தான் காரணம். மக்கள் இவர்கள் மீது தான் கோபப்பட வேண்டும்.
ஏப்பா பேச்சுவார்த்தைங்கிறது மூணு ரவுண்டு தானே, அது என்ன ஒன்பது ரவுண்டை தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு கேட்டான். அதெல்லாம் நம்ம விளக்கமா சொல்ல முடியாதுங்க பாங்க அப்படின்னு மாதிரி உள்ள போயிட்டாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் நின்று வந்தான். என்னங்க அப்படின்னு அவன் சொன்னா, அப்படின்னா பத்திரிகையாளர் கேட்டாரு, பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டாங்க, யாரோட கூட்டணி? மொத்தமா பிளாட்டுங்க எல்லாமே ஏழு எட்டு புல்லு போய்கிட்டு இருக்கு. அந்த ரவுண்ட சொன்னா நீங்க ஒரு ரவுண்ட பேசிக்கிட்டு போங்க.
அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாது. கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறோம் கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது.
இதை விட இன்னும் கொச்சியாக அந்த மேடையில் கருணாநிதியை மேடையில் வைத்துக்கொண்டே வடிவேலு பேசியிருப்பார். திமுக மேடையில் கலைஞர் கருணாநிதி அவர்களை மீறி வடிவேலால் இந்த வார்த்தைகளை பேசியிருக்க முடியுமா? இல்லை வடிவேலு இதை பேச போகிறார் என்று கலைஞருக்கு முன்பே தெரியாமல் இருந்திருக்குமா? இது திட்டமிட்டு நடந்தது. நான் உழைச்சி சம்பாதிச்ச சொத்தை அழிச்ச தன்னை பொது இடத்துல அவமானப்படுத்தின கலைஞர் அவர்கள் இறந்தப்போ அந்த செய்தியை கேட்டு விஜயகாந்த் அவர்கள் கதறி அழுதாங்க. அப்போது வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சையில் இருந்த விஜயகாந்த் அவர்கள் ஊருக்கு வந்து அவர் சமாதியில் அஞ்சலியும் செலுத்தினார். அதாங்க விஜயகாந்த். அதே போல் தான் கட்சியை நாசம் பண்ண ஜெயலலிதாவோட இறப்புக்கும் தன் உடல்நல நலிவுற்ற நிலையில் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார் விஜயகாந்த் அவர்கள்.